Hi friends, உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள்.
හැමෝටම සුබ දවසක්. දැන් අපි පොඩි මල් ගහක් හදනවා කියන්නකෝ.
உலகத்துல பல நாடுகள்ல அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சட்டம்.
ඉතින් මේ ලංකා දේශයේ ගොඩාක් ප්‍රශ්න මැද්දේ දැන් පොඩ්ඩක් ලස්සන පැත්තකට, ඒ කියන්නේ හොඳ පැත්තකට හැරෙනවා.
எங்களுடைய இலங்கை நாட்டிலே அது இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்கிறத நாங்க பார்க்கலாம்.
අපි හැමෝම එකතු වෙලා මේ ලංකා දේශය, එහෙම නැත්නම් මේ රජය මේ ලංකා දේශය කොයි පැත්තටද හරවන්නේ, ඒ පැත්තට තමයි ගොඩක්ම හැරෙන්න යන්නේ.
சில இடங்கள்ல இது சம்பந்தமான பிரைட் வாக் என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது LGBTQ.
ලංකාව ඇතුළට මේ LGBTQ කියන සංකල්පයක් එනවා. මේක ගැන සමහර කට්ටිය දන්නවා ඇති, සමහර කට්ටිය දන්නේ නැතුව ඇති.
ஓரினச் சேர்க்கை, ஒரே இனத்தை ஆணும் ஆணும் திருமணம் செய்வது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்வது, அல்லது
ඉතින් මොනවද මේක? පිරිමි පිරිමි, ගෑනු ගෑනු, එහෙම නැත්නම් මේ පිරිමින් නැති ගෑනුන් නැති එහෙම කට්ටියක් ඉන්නවා, ට්‍රාන්ස්ජෙන්ඩර් කියලා කියනවා ඒකට. එහෙම නැත්නම් මේක ඇතුලේ තවත් දේවල් තියෙනවා මොනවද? තාත්තා දුව බඳින්න පුළුවන්. දුව තාත්තා බඳින්න පුළුවන්. ඒක ප්‍රශ්නයක් නෑ. ඒ සංකල්පය ඇතුලේ ඒක හරි.
மனிதர்கள் மிருகங்களை திருமணம் செய்வது, அப்படியான கலாச்சாரம் ஒன்று இப்பொழுது இலங்கையிலே ஆரம்பித்திருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த கலாச்சாரம், இப்படிப்பட்ட காரியம், இப்படிப்பட்ட விடயம் எங்களுடைய இலங்கை தேசத்திலே, இந்த இலங்கை தேசத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், மிகவும் ஒரு அழகான மிகவும் அருமையான ஒரு தேசம்.
පිරිමි කෙනෙක් සතෙක්ව බඳින්න පුළුවන්. බල්ලෙක්ව, පූසෙක්ව, වෙන ගෙම්බෙක්ව ඕන එකක් බඳින්න. මේ ඔක්කොම මේ LGBTQ කියන මේ සංකල්ප ඇතුලේ තියෙනවා. මේ දේවල් ඇතුලේ තියෙනවා. ඒක ගාණක් නෑ. ඉතින් මේ වගේ දෙයක් ලංකාවට දැන් පාර්ලිමේන්තු එක ඇතුලේ කතා කරලා තියෙනවා. ඒගොල්ලෝ කියලා තියෙනවලු මේක ආයෙත් පාර්ලිමේන්තු එක ඇතුළට ආවා නම් අපි ඒකට අනුමත දෙනවා කියලා. ඉතින් මේ වගේ දෙයක් ලංකාවට අවශ්‍යයිද? මේ දෙයක් අපිට මේ ඕනේද? මේ ලංකාව කියන මේ ලස්සන සංස්කෘතියක් තියෙන රටකට වෙස්ටර්න් සංස්කෘතියක් අවශ්‍යයිද?
இங்கே ஒவ்வொரு மக்களுக்கும், இங்கே வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான கலாச்சாரங்கள் இருக்கின்றது, ஒழுக்கமான கலாச்சாரங்கள் இங்கே இருக்கின்றது. இப்படிப்பட்ட கலாச்சாரங்கள் இருக்கின்ற இந்த தேசத்திலே இந்த விதமான சட்டம், இந்த விதமான ஒரு வாழ்க்கை முறை, இப்படியான காரியங்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா எங்களுடைய கலாச்சாரத்தில்? இப்பொழுது நம்முடைய இலங்கை தேசத்தை பொறுத்தவரையில் ஒரு புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி, அருமையான ஒரு காரியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம் செய்திகளிலே.
ඉතින් මේ වගේ සම්බන්ධ දේවල් අපි මේ මඩකලප ප්‍රදේශයේ, මේ ප්‍රදේශයේ අපි දෙමළ මිනිස්සු අතර යනවා. සිංහල කට්ටියත් ඉන්නවා. ගොඩක්ම මම හිතන්නේ දෙමළ කට්ටිය තමයි ඉන්නේ. ඉතින් අපි පොඩ්ඩක් ඉස්සරහට යන් දෙමළ අය තමයි අහුවෙන්නේ. සිංහල අයත් අහු වුණා නම් අපි ප්‍රශ්න ටිකක් අහමු. එහෙම නැත්නම් ගොඩක්ම යන්නේ දෙමළෙන් තමයි. ඒකේ අවසානය අපි සිංහලෙන් බලමු මේ කට්ටිය අපේ මිනිස්සු මෙන්න මේක තමයි කියන්නේ කියලා අන්තිමට බලමු. ඒ නිසා රැඳිලා ඉන්න අපි යන් ග්‍රාම මේ නගරය ඇතුළට.
நாங்கள் இன்றைய நாளிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, மட்டக்களப்பு பிரதேசத்திலே நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், பொதுமக்களிடத்திலே போய் நாங்கள் இந்த விஷயம், அதாவது நான் சொன்னது போல இந்த ஓரின சேர்க்கை சம்பந்தமான விஷயம், இது நல்லதா, நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய கலாச்சாரத்துக்கும் இது ஏற்றதா என்று சொல்லி பலவிதமான மத நம்பிக்கைகள், பலவிதமான கடவுள் நம்பிக்கைகள் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் நாங்கள் இதை விசாரிக்க போகிறோம். ஆகையினால் நீங்களும் எங்களோடு சேர்ந்து வாருங்கள். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒவ்வொரு நபர்களையும் சந்திக்கலாம். முடிவிலே நாங்கள் சொல்லுகின்றோம், இது நம்முடைய கலாச்சாரத்துக்கு, இலங்கை வாழ் மக்களுக்கு இது ஏற்றதா இல்லையா என்று சொல்லி. See you. என்னன்னு சொன்னாப்பா, இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த உலக ரீதியா வந்து ஒரு விஷயம், அதாவது இலங்கையில ஏற்கனவே ஒரு பிரைட் வாக்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டாங்க, LGBTQ.
நாங்கள் இப்போ மட்டக்களப்பு ஃபோர்ட் பார்க்கில் இருக்கோம். இங்கே ரெண்டு ஸ்டூடெண்ட் படிச்சிட்டு இருக்காங்க, யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர். நீ அவங்கள்ட்ட நாங்கள் கேட்போம். ஏன்னா இந்த இலங்கைக்காக அதிகமாக போராடுறதே வாலிபர்கள் தான். நீ அவங்களுடைய கருத்தை கேட்போம். இந்த LGBTQ சரியா தவறா, அப்படி இல்லாட்டி இலங்கைக்கு அவசியமா அவசியம் இல்லையா, இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டு பார்ப்போம்.
ஒரே ஆணுமானம் திருமணம் முடிக்கிறது, கொந்தமண்ணு திருமணம் முடிக்கிறது, அதே நேரத்துல மிருகங்களை திருமணம் முடிக்கிறது, ஒரு குடும்ப ஒழுக்கினம். இப்ப எங்கட இலங்கையை பொறுத்தவரையில இந்து மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அதே நேரத்துல பௌத்தர்கள் இருக்கிறாங்க, பலவிதமான சமூக மக்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம இலங்கை ஆல்ரெடி வந்து ஒரு ஒழுங்கான ஒழுக்கமுள்ள ஒரு நாடு.
உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்டால் உங்களுடைய பதில் என்ன மாதிரி இருக்கு?
அப்படி நல்ல மாதிரி கொண்டு வர இயலாது. என்னண்டா கடவுளாக படைச்சது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தான் கடவுள் படைச்சது. வித்தியாசமான அது நாளைக்கு கொண்டு வர இயலாது, அதுக்கு ஒத்துக்கொள்ள இயலாது.
நீங்க ஒரு இஸ்லாமியனா, ஒரு முஸ்லீம் இருக்கிறபடினால இந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்களா, அறிஞ்சிருக்கீங்களா?
அரசாங்கத்தினுடைய பிஞ்சாவணத்திலேயும் அது இந்த நீங்க இப்ப கூறுகின்ற இந்த விடயம் அதையும் கூறப்பட்டிருக்கிறது. நான் ஒரு முஸ்லிம் என்ற வகையில ஓரிக ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணு என்ற அந்த ஒன்றிய மார்க்கத்திலே அது அங்கீகரிக்கப்பட்டதாக இல்லை, அங்கீகரிக்கப்பட்டதாக இல்லை. அதனால அந்த விடயத்தை ஒரு விவாதத்துக்கு என்னால் எடுத்து சொல்லி தட்டுகிறார்.
இலங்கையில் உங்களுக்கு தெரியுமா LGBTQங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது, அதுக்கு இலங்கை அரசாங்கம் வந்து அனுமதிக்க போகுது. அப்படி ஒரு விஷயம் வர்றது உங்களுக்கு விருப்பமா? அதாவது ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் தெரியும் தானே உங்களுக்கு? அந்த விஷயம் வந்து வர்றது உங்களுக்கு விருப்பமா இந்த இலங்கைக்கு?
விருப்பம் விருப்பம் இல்லைன்னு சொல்றதுக்காண்டி அது வந்து அவங்களோட தனிப்பட்ட உணவு சார்ந்த விஷயம். அதைத்தான் அதுக்குள்ள நம்ம உள்ள போறதுன்றது தெரியலன்றாலும், அதை நம்மள ஒரு வெளியாளா ஒரு சமூகம் அறிஞ்சு பார்க்கக்குள்ள அது வந்து ஒரு பார்க்க சகித்து கொள்ள முடியாத விஷயமா தான் இருக்கும்.
நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கிறபடினா அதை ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனால் அதுக்காக அது சமூகத்துக்குள்ள அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு இப்போதைக்கு ஆனால் எல்லாரும் பக்குவப்படவும் இல்லை. மேபி எதிர்காலத்தில் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் இப்பத்தைய காலகட்டத்துக்கு அது ஒரு எதிர்க்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. உங்களை பொறுத்த மட்டும் அது உணர்வுகளை மதிக்கிறோம். ஆனால் அதை இப்போதைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இன்னும் எங்களுக்கு வரலன்றதுதான் உண்மையா இருக்கு.
நீங்க ஒரு இலங்கை குடிமகனா இதுக்கு அனுமதிப்பீங்களா, அனுமதிக்க மாட்டீங்களா?
உண்மையில் என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ இருக்கிற கலாச்சாரம் நம்ம ஒரு தமிழர், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரத்துக்கு கீழே நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேற்கத்திய நாடுகளில் இது சம்பந்தமாக நிறைய நான் படித்தது உண்டு. ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செஞ்சது, அதாவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப், அதாவது சகோதரன் சகோதரி, அப்பா மகள், இப்படியான சம்பவங்கள் எங்களோட நாட்டில் இப்போதைக்கு மிகவும் அரிதாகவே உள்ளது.
இதுக்கு பக்குவம் வரலன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இதோட இப்போ இருக்கிற பிரச்சனையில மதம் இனம் வந்த பிரச்சனையே இன்னும் அவங்க ஒரு மதத்தை தாண்டி திருமணம் பண்ணுறதோ இனத்தை தாண்டி திருமணம் பண்ணுறதோ இப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில இல்லை. அப்படி இருக்கக்குள்ள பால் தாண்டி திருமணம் பண்ணுறன்றது இப்போதைக்கு எங்களுக்கு சரி இந்த சமூகத்துக்கும் ஒழுங்கான பக்குவம் இல்லாத வரைக்கும் ஒன்று.
எங்களோட கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு ஆண் ஒரு பெண் என்ற ரீதியிலான திருமண முறைப்பாடுகள், திருமணங்கள் அப்படி நடந்து வந்தது. இப்போ ஈவன் நாங்கள் ஒரு ஒரு ஆண் லவ் பண்ணா கூட பெண்ணை தான் லவ் பண்ணுற உரிய கலாச்சாரம் இது இவ்வளவு இருந்து கொண்டு இருக்கு. ஆனால் இப்படியான சில சில விஷயங்களை நாங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் அறியக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் எங்கட நேரம் ஸ்பெஷலாக மட்டக்களப்பு பிரதேச பொறுத்தவரையில் ஓரிரு சில காட்சிகளை காணக்கூடியதாக இருக்குது. பட் அதுக்கு சமூக அங்கீகாரம் இருக்குதா இல்லையா என்பதை விட அதுக்கு ஒரு சட்டம் இருக்குதா இல்லையான்ற ஒரு விஷயம் இப்போ கேள்விக்குறியா இருக்குது. அப்படி இங்கே அப்படி ஒரு சட்டம் வருமாக இருந்தால்
அவசியம் இல்லை. அவசியம் இல்லை. ஓ, இலங்கைக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை. இது வந்து கூடாது. ஏன்னா இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்னா, இலங்கை, அதாவது இலங்கையில் மட்டுமில்ல, உலகத்துல வந்து ஒரு நியதி இருக்கு. ஏன்னா ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண்ங்கிறது தான் சட்டம், இயற்கை அது. ஆனா அதை தாண்டி ஒரு விஷயத்துக்கு போற நேரம் அது வந்து உணர்வு சம்மந்தப்பட்டதா மாறுது. சின்ன வயசுல ஏதாவது ஒரு விஷயமா. இப்ப நீங்க சொல்றதுல எங்களுக்கு என்ன புரியுதுன்னா, இது இப்போதைக்கு இலங்கைக்கு அவசியமே இல்லை. கண்டிப்பா இப்போ போற நிலைமை கொஞ்சம் ஸ்மூத்தா போகட்டும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டுட்டு இலங்கையை குழப்பக்கூடாது.
ஏற்கனவே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாடு பழைய நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கு. அந்த டைமில் இன்னொரு இதால் இன்னொரு பிரச்சனை வர வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை. நாடு ஒரு இப்போ அபிவிருத்தி அடைங்கிற நாடுலேருந்து அபிவிருத்தி அடைஞ்ச நாடு நிலைமைக்கு வந்த பிறகு அதை பற்றி கதைக்கிறது அதுக்கு பிறகு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்.
அதாவது வந்தா பரவாயில்ல, ஆனா இப்போதைக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இப்போதைக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை ஒருத்தருக்கும் இல்லை. அதை சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் யார்கிட்டையும் இல்லை.
அவங்களுக்குள்ள இருக்கிற ஹார்மோன்ஸ், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஹார்மோன்ஸோட வெளிப்பாடு தான் அவங்களோட உணர்வுகள். சில நேரம் ஆண் உருவமாக இருந்து கொண்டு பெண்களுக்குரிய இயல்புகள் இருக்கலாம். சில நேரம் பெண் உருவமாக இருந்து கொண்டு ஆண்களுக்குரிய அந்த வலிமை, உடல், பாடி லாங்குவேஜ் எல்லாம் இருக்கலாம். ஸோ ஆனால் இப்போதைய நிலவரங்கள், இப்போதைய இந்த இலங்கையில் புது அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆணும் பெண்ணும் சமத்துவம், அதே நேரம் மூன்றாம் பாலினம் என்று சொல்லி அவங்க சொல்லுவாங்க கட்டாயமாக. அதாவது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கிற ஒரு அவங்களும் மனிதர்கள், அவங்களுக்கு உணர்வுகள் உண்டு, அவங்களை நாங்கள் மதிக்கணும். இருந்தாலும் இப்போதைய சுச்சுவேஷன், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன், நாங்கள் we are not adapted to western culture, specially England, America அப்படியான நாடுகள் வளர்ச்சியும் எங்களுக்கு இப்போ இல்லை. நாங்கள் அதுக்கு கீழே நாங்கள் கட்டுப்படவும் முடியாது. ஏன்னால் எங்களுக்காக தாய் தந்தை சகோதரங்கள், நம்மளோட பண்பாடு கலாச்சாரம், தமிழர் என்ற ரீதியில் நான் சொல்கிறேன், அந்த கலாச்சாரம் பண்பாட்டுக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்களாக இப்போ இருக்கணுமே ஒழிய இப்படியான, அதாவது இப்படியான சுச்சுவேஷன்ஸ், அதாவது ஆணும் பானும் பெண்ணும் பெண்ணும் என்றது என்னை பொறுத்தவரை நான் மட்டக்களப்பு நகர் மண்ணின், மட்டக்களப்பு மண்ணின் ஒரு மகனாக நான் சொல்கிறேன், எங்களுக்கு is not suitable.
අපි ලංකා දේශේ ගොඩාක් ප්‍රශ්න මැද්දේ දැන් කොටත් ලස්සන පැත්තකට හැරෙනවා. දැන් අපි ඒක දන්නවා, දැන් අපි දකිනවා ඔක්කොම දැන් එක ආණ්ඩුවක් විදිහට දැන් මිනිස්සු දැන් පොඩ්ඩක් සුව වෙලා වගේ එක පැත්තකට ලස්සන පැත්තකට යනකොට දැන් අපි ලංකාවට එනවා නිකන් අපි අනාගතේට ලොකු ප්‍රශ්නයක් ඇති කරන්න පුළුවන් ටොපික් එකක්. ඒ තමයි LGBT කියන සංකල්පය. දැන් ඔබතුමා ඒ LGBT සංකල්පය ගැන යම් දෙයක් දන්නවද? අපිත් එක්ක ඒක බෙදා ගන්න පුළුවන්ද?
LGBT ගැන සංකල්පය ගැන මට ගොඩාක් දේවල් කියන්නට පුළුවන්. ඒක පුද්ගලිකව මං විරුද්ධයි.
எங்களுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு இப்பத்திய காலத்தின் தேவையை பொறுத்தவரையில் என்ன நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட இயலாது.
கண்டிப்பா.
ஏற்றுக்கொள்ளப்பட இயலும் சொன்னாங்க. அந்த அளவு நாங்கள் ஒரு வளர்ச்சியை நாங்கள் கம்பேர் வித் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நாங்கள் அந்த அளவு நாங்கள் கோவா போகல. நாங்கள் இன்னும் வளர்ச்சியடைய நிறைய விஷயங்கள் இருக்குது, படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எந்த தனிப்பட்ட கருத்து இப்போதைக்கு எந்த இங்கே சுச்சுவேஷனுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம் தான் நான் கொள்கிறேன். இது அவங்களோட மனதை புண்படுத்துறதாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னடா எங்கிற நிலைப்பாடு சுச்சுவேஷன் அப்படியா இருக்குது. இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ரொம்ப நன்றி எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை கொடுத்ததுக்காக.
நன்றி. உங்களுடைய ஆராய்ச்சிக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
අනිත් එක් මං ආගමික පැත්ත බලනකොට ඒක පිළිකුල් දෙයක්. ඒක අනිවාර්යෙන් පිළිගන්න බැරි නොවන දෙයක්. හේතුව උන්වහන්සේ මවලා තියෙන පිරිමි සහ ගැහැණු කාන්තා පක්ෂ කියලා මහවලා තියෙන්නේ මේ ලෝකේ බිහි වෙන්න නැත්තම් වර්ධනය වෙන්න සමාජය ගොඩනගා ගන්න. ඉතින් ඒ වාගේ අරමුණක් තියෙද්දි මේ LGBT කියන දෙහේ ඒ කියන්නේ පිරිමි කාන්තාව සහ කාන්තාව, පිරිමි සහ පිරිමි ඒගොල්ලන් ආවිලා තමන්ගේ ලිංගික සම්බන්ධතාවය පවත්වනකොට මේ දේවල් සිදුවන්නට යන්නට නෑ. ඒ නිසා ඒක අප්‍රියයි කියන්නත් අප්‍රියයි. අනිත් එක ඒ වගේ දේවල් ලංකා දේශයේ බලනකොට නීත්‍යානුකූල නීතිගත කරලා නෑ. නමුත් ඒක නීතිගත කරන්නට මං හිතන විදිහට දැන් ඉන්න ආණ්ඩුව ඉඩ නොදීවා.
ඔයා කියන්නේ දැන් ආණ්ඩුව ඒකට ඉඩ දෙන්නේ නෑ.
ඉඩ දෙන්නේ නෑ. හේතුව දැන් ඒකෙන් ඉන්න අය සියලු දෙනාම උගත් අය. අනිත් එක සංස්කෘති ගැන හොඳටම දන්න අය. අනිත් එක ලංකාවේ දියුණුව සඳහා වර්ධන සංවර්ධනය සඳහා ඒගොල්ලන් වැඩ කරන්න යන්නා වූ කණ්ඩායම අපිත් එකඟයි ඒකට. ඒ නිසා මේ වගේ පිළිකුල් අපිරිසුදු දේවල් වලට ඒගොල්ලන් ඉඩ නොදී තමයි මේ ගමන ගෙනියන්නට යන්නේ.
ගොඩක් ස්තුතියි. ඒ හොඳ හොඳ අපිට කතාවක් ඉන්නා. සුබ සුබ දවසක්.
Thank you. Thank
அன்பானவர்களே வணக்கம். மீண்டுமாக உங்களை சந்திப்பதை இட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில எங்களுடைய வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது ஆரம்பத்திலே நான் சொன்னது போல எங்களுடைய இலங்கை தேசத்திலே LGBTQ என்று சொல்லப்படுகின்ற ஓரின சேர்க்கை அல்லது ஆணும் ஆணும் திருமணம் செய்வது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்வது, மனிதன் விலங்குகளை திருமணம் செய்வது, அல்லது தகப்பன் பிள்ளையை திருமணம் செய்வது, அல்லது மகன் தகப்பனை திருமணம் செய்வது, இப்படியான கலாச்சாரம் நம்முடைய நாட்டிற்கு, நம்முடைய தேசத்திற்கு அது ஒத்து போகக்கூடிய காரியமா என்று சொல்லி நாங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு சில நபர்களை நாங்கள் சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவிட்டிருந்தோம். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக.
සුබ දවසක්. නැවතත් හමු වීම සතුටක්. දැන් අපි කලින් වීඩියෝස් ටිකේ මොනවලු බැලුවේ? අපි පොදු ජනතාව අතරට ගිහිල්ලා අපි ඇහුවා මේ LGBTQ ගැන ඔබ මොනවද දන්නේ? ඉතින් මේ කණ්ඩායම කියනවා පිරිමි පිරිමි බඳින්න පුළුවන්ලු, ගෑනු ගෑනු බඳින්න පුළුවන්ලු, එහෙම නැත්නම් මිනිස්සු නැත්නම් අපි සත්තු එක්ක ඇසිරෙන්න පුළුවන්ලු, එහෙම නැත්නම් වැඩිහිටියොත් එක්ක තරුණයෝ ඇසිරෙන්න පුළුවන්. ඒ දේවල් ප්‍රශ්නයක් නෑ. ඒ දේවල් මේ සාමාන්‍ය දෙයක් හැම තැනම තියෙනවා, හැම රටේම තියෙනවා. ඉතින් අපිටත් ඒක ඕනේ, අපිට ඒක අපිට දෙන්න, අපිට මොනවද උරුමය දෙන්න, ඒ වගේ ගොඩක් දේවල් ලංකා තුල වෙනවා අපි දකිනවා.
ஆம், நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், இலங்கை தேசம் மிகவும் ஒரு அழகான தேசம். இங்கே சிங்களவர்கள், தமிழர்கள், அதே நேரத்திலே பரங்கி இனத்தை சேர்ந்தவர்கள் இங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். எந்த இனத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு கலாச்சாரத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் அல்லது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்கின்ற இந்த கலாச்சாரம் இங்கே காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம்.
ඉතින් ඔබ මොනවද කියන්නේ කියලා අපි මේ මිනිස්සුන්ගෙන් ඇහුවා. ඉතින් ඒ අය කියනවා නෑ එහෙම කරන්න බෑ, ඒක වැරදි, ඒක ජරාවක්. එතකොට අපේ ආගමේ ඒක ඉඩ දෙන්නේ නෑ. සමහර කට්ටිය කියනවා ඒක දැන්ට ඒක ගැලපෙන්නේ නෑ, ඒක හරියන්නේ නෑ. එතකොට සමහර කට්ටිය කතා කරේම නෑ. ඉතින් මේ වගේ ගොඩක් දේවල් තිබ්බා. ඉතින් ඔබ මේ වීඩියෝ එකේ දකින්න ඇති. දැන් මොනවා වුණත් හරිද, සාමාන්‍යයෙන් ජීවත් මේ ලංකාවේ ජීවත් වෙනා වූ පුරවැසියෙක් විදියට මගේ මතය කියන්න ඔබේ ඒ දේම තමයි ඔබ හිතනවා ඇති. එහෙම නැත්නම් ඔබේ මතය ඒකම වෙන්න පුළුවන්. දැන් ලංකාව කියන්නේ ඉතා ලස්සන රටක්.
இந்த இனத்துக்கு இடையிலே பலவிதமான மத நம்பிக்கைகள் இருக்கலாம். இந்து சமயம் இருக்கலாம், இஸ்லாமியர்கள் இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், ரோமன் கத்தோலிக்கர்கள் இருக்கலாம், அல்லது வேறு மத நம்பிக்கைகள் பௌத்தர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த எல்லா மத நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஓரினச் சேர்க்கை அல்லது ஆணும் ஆணும் திருமணம் செய்வது எங்களுடைய இலங்கை தேசத்துக்கு ஒரு பொருத்தமான கலாச்சாரம் அல்ல என்று பலர் கருத்து தெரிவித்திருக்கிறதை பார்க்கலாம். ஆகையினாலே நான் ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவ போதகராக, ஒரு ஊழியக்காரனாக நான் என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்றால், பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்டதான ஓரினச் சேர்க்கைக்காரர்களை அருவருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். பல வசனங்கள் உங்களுக்கு சுட்டிக்காட்ட முடியும். ஆனாலும் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நீங்கள் தெளிவு பெற்றுக்கொள்வதற்கு, உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நான் சுருக்கமாக பேசுகின்றேன். ஆகையினாலே பரிசுத்த வேதாகமம் இப்படிப்பட்ட கலாச்சாரத்தை, அதாவது LGBTQ என்று சொல்லப்படுகின்ற ஓரின சேர்க்கை கலாச்சாரத்தை அருவருக்கின்றது.
නේ කඳු තියෙනවා, දිය ඇලි තියෙනවා, මූදු වට කරපු ලස්සන දූපතක්. ඉතින් මේකේ මොනවද අඩු? මේ ලංකා දේශය තුල මොනවද අඩු කියන්නකෝ. ප්‍රශ්න තියෙනවා නැතුව නෙමෙයි. නේ ගැටලු තියෙනවා, ඒක ප්‍රශ්නයක් නෙමෙයි. හැබැයි හැම පහසුකමක්ම ලංකාව තුල තියෙනවා. ඉතින් මේ ලංකාව තුල ගොඩක් ආගම් තියෙනවා නේද? ඉතින් ලංකාව ලෝකේ තියෙන මේ ආගම් වැඩිපුරම තියෙන රටවල් වල ලංකාවත් එක රටක්. ඉතින් ලංකාව තුල ගොඩක් ආගම් දේවල් තියෙනවා. එතකොට සිංහල අය ජීවත් වෙනවා. එතකොට ඒ වගේම මුස්ලිම්ස් අය ජීවත් වෙනවා. ඒ වගේම හින්දු අය ජීවත් වෙනවා. ඒ වගේම ක්‍රිස්තියානි අය ජීවත් වෙනවා. නේ ආගම් අතරක මිනිස්සු සහ ආගම් අතරක සංස්කෘති තියෙනවා. සාමාන්‍යයෙන් පුරවැසියෙක් විදිහට ඒක ලංකාවට ගැලපෙන්නේ නෑ කියන මතයක් අපිට තියෙනවා වගේම දැන් ක්‍රිස්තියානි පුද්ගලෙක් විදියට මම ක්‍රිස්තියානි දේව ධර්මය ඉගෙන ගත්ත සහ ක්‍රිස්තියානි පුද්ගලෙක් විදියට බයිබලෙන් සමහරක් දේවල් අපිට බලන්න පුළුවන්. මොනවද දන්නවද? දැන් පරණ ගිවිසුමේ අර මේ සමලිංගික සේවනයේ යෙදුණු මිනිස්සු විතරක් නෙමෙයි, ඒ දේශයන් පවා දෙවියන් වහන්සේ විනාශ කරා. අහසින් ගින්දර යවලා ඒ දේශයම විනාශ කරා.
අලු කරලා දැම්මා. එතකොට තාමත් ඒ ජීවමාන දෙවියන් වහන්සේ අදත් ජීවත් වෙනවා. තේරෙනවද? ඒ පරණ ගිවිසුමේ හිටපු දෙවියන් වහන්සේ තමයි අදත් ඉන්නේ. එයා වෙනස් වුණේ නෑ. හැබැයි උන්වහන්සේ කරුණාව මේ කාලේදී වැඩිපුර තියෙනවා. ඒක විතරයි දැන්ට තියෙන්නේ. නැත්තම් දෙවියන් වහන්සේ වෙනස් වුණේ නෑ. උන්වහන්සේ මොනවද ඉවසීමෙන් කරුණාවෙන් බලාගෙන ඉන්නවා අපේ දරුවෝ, එහෙම නැත්තම් අපේ මිනිස්සු උන්වහන්සේගේ දරුවෝ වෙනස් වෙයි කියලා. නේ. එතකොට ඒ දෙවියන් වහන්සේ වෙනස් වුණේ නෑ. උන්වහන්සේ ජීවමානයි. උන්වහන්සේ තාමත් ඒ විදිහටම ඉන්නවා. එතකොට අපිට බයයි ක්‍රිස්තියානි පුද්ගලයන් විදිහට අපිට බයයි මේ සමලිංගික සේවනයේ යෙදෙන්න. මොකද ඒ දේවල් වලට අනුමැතිය දෙන්න බෑ. දෙවියන් වහන්සේ අපිව විනාශ කරයි. අපි විතරක් නෙමෙයි, අපි ජීවත් වෙන්නා වූ මේ දේශෙම විනාශ කරයි කියන බය අපිට තියෙනවා. ඉතින් ඔබටත් ඒ වගේ බයක් එහෙම නැත්නම් ඒ වගේ ඇදහිල්ලක් ඔබටත් තියෙනවා නම් ඔබ හිතලා බලන්න මේ දේ ලංකාවට සුදුසුයිද කියලා. ඉතින් ඒ දෙවියන් වහන්සේ වෙනස් වුණේ නෑ. ඒ දෙවියන් වහන්සේ තාමත් ඒ විදිහටමයි ඉන්නේ. උන්වහන්සේට පිළිකුල් දේවල් අපි අනුමත කරනකොට සහ අපේ ජීවිතවල අපි ඒක කරනකොට උන්වහන්සේ ඉවසීමෙන් බලන් ඉන්නවා. හැබැයි උන්වහන්සේ එපා කරන දවසක් ආවනම්
இதை பாவமாக கருதுகின்றது. இதை கடைபிடித்த தேசங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த தேசத்தை கர்த்தர் அழித்ததாக பரிசுத்த வேதாகமத்திலே பல வரலாற்று சம்பவங்கள் காணப்படுகிறதை பார்க்கலாம். ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை அங்கீகரிக்கிறவர்களாய் இருந்தால் நீங்கள் இப்படிப்பட்டவை எங்களுடைய இந்த புதிய சந்ததிக்கு இது ஒத்துப்போகும் என்று சொல்லி நீங்கள் சிந்தனையாளர், அப்படிப்பட்ட சிந்தனை உள்ள சிந்தனையாளர்களாய் நீங்கள் இருந்தால் உங்களுடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இவை அருவருப்பானது. ஏனென்றால் இப்படியான கலாச்சாரத்தை நாங்கள் எங்களுடைய நாட்டிலே கொண்டு வரும் பொழுது எங்களுடைய சமூகம் பாதிக்கப்படும், எங்களுடைய தேசம் பாதிக்கப்படும், எங்களுடைய மக்களுடைய பழக்க வழக்கங்கள், எங்களுடைய மாணவ சமுதாயம், எங்களுடைய வாலிபர்கள், எங்களுடைய இளம் சமுதாயம் பாதிக்கப்படும். அதனாலே தயவு செய்து இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களில் இருக்கின்ற நீங்கள் இதில் இருந்து விடுபடுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். முயற்சி நீங்கள் செய்ய முடியாவிடின் உங்களுக்கு உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டால் எங்களுடைய தொலைபேசி இலக்கம் இங்கே நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்னும் அதிகமான தகவல்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு உங்களை சரியான பாதையிலே நடத்துவதற்கு நாங்கள் விருப்பம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். கடவுள் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியம் செய்வார். God bless you.
උන්වහන්සේ විනාශ කරලා දානවා. ඉතින් ක්‍රිස්තියානි පුද්ගලයෙක් විදිහට මම මේ දේට අනුමැතිය දෙන්නේ නෑ. අපි ඒ දේට අනුමැතිය දෙන්නේ නෑ. ඉතින් ජේසු පිහිටයි. නැවතත් තව වීඩියෝ එකක අපි හම්බෙමු.